ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்லதை சொல்வதற்காகவும் உன் வாழ்வில் உனக்கான தேடுதலை நிறைவேற்றி கொடுத்து உனக்கான நல்லதை செய்வதற்காக பல முறை தேடி வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் நீ ஏனோ இந்த ஆஞ்சநேயரை கண்டு கொள்ளாமல் கடந்து போய்கொண்டே இருக்கிறாய். நான் சொல்கின்ற விஷயங்களை முழுமையாக கேட்டு முடிக்கும் பொழுது உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்த நல்லது நடந்தே தீரும். நீ தேடிய எல்லா விஷயங்களும் தானாகவே உன்னை தேடி வரும். என் தங்கமே, உன்னை சுற்றி இருக்கும் ஒரு உறவை சூழ்ச்சி செய்து பிரிக்க நினைக்கும் அந்த உறவை அவர்கள் அதற்கு உண்டான தண்டனையை மிக பெரிய அளவில் பெறத்தான் போகிறார்கள். உனக்கு சூழ்ச்சி செய்து உன்னை தவறாக கஷ்டப்படுத்தி மேலே உயர்ந்துவிட முடியும் என்று நினைத்தாலும் அதற்கு உண்டான தண்டனையை நான் கொடுக்கத்தான் போகிறேன். யார் உன்னை எந்த அளவில் வேதனைப்படுத்தினாலும் சரி, அதற்கு உண்டான தண்டனையையும் அதற்கு உண்டான பரிசை நிச்சயமாக அதை பெறத்தான் போகிறார்கள். உன்னை கஷ்டப்படுத்துபவர்களை நான் சும்மா விட்டுவிட மாட்டேன் என் செல்லமே. மனம் நொந்தும் வருத்தத்தோடும் வேதனையோடும் என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கின்றது? நான் என் வாழ்வில் முன்னேற்றம் அடைய மாட்டேனா? என்னை 4 பேர் மதிக்கும்படி என் வாழ்க்கை உயராதா? கஷ்டமும் துன்பமும் என் வாழ்வில் எப்பொழுது முடிவுக்கு வரும்? என்னால் இந்த பிரச்சனைகளை சமாளிக்கவும் முடியவில்லை, தீர்வை கொண்டு வரவும் முடியவில்லை. யார் யார் எனக்கு உதவி செய்வார்கள் என்று மன வருத்தத்தோடு இருக்கும் உன்னை பார்ப்பதற்கு நான் பல முறை வந்து போகிறேன். ஆனால் நீ மன வருத்தத்தோடு இருப்பதாலும் கலங்கிய கண்களோடு இருப்பதாலும் அந்த கண்ணீரே நான் வருவதை உனக்கு மறைத்து காட்டுகிறது. முதலில் கண்ணீரை துடைத்துவிட்டு வருத்தப்படுவதை நிறுத்திவிட்டு வாழ்க்கையை வாழ ஆரம்பி. வந்தது போனது எதுவாக இருந்தாலும் நீ கவலைப்பட வேண்டாம். உனக்கானதையும் உன்னிடம் இருப்பதையும் பத்திரமாக பார்த்துக்கொள் என் செல்லமே. சோம்பேறித்தனமாகவும் விளையாட்டாகவும் இருந்துவிட்டு நான் கொடுக்கும் வாய்ப்புகளை தவற விட்டுவிட்டு அதன் பிறகு அழுது வருத்தப்படக்கூடாது. நான் உனக்கு கொடுத்ததை இருக்கும் பொழுதே பத்திரமாக பயன்படுத்தி வாழ பழகு. ஒருவர் உன்னை அநியாயமாய் தட்டி பறித்து சென்றாலும், உறவாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, அப்பொருட்கள் வெகு நாட்கள் அவரிடம் இருக்காது என் செல்லமே. எப்படி வந்ததோ அப்படியே அவரை விட்டு விலகிவிடும். அதே போலதான் உனக்கு வருத்தத்தை கொடுத்து மனவேதனையை உண்டாக்கி உன்னிடம் இருந்து யார் ஒருவர் எதை எடுத்தாரோ அதுவும் அவரை விட்டு பிரிந்து போகத்தான் போகிறது. நீ இழந்ததும் வேறு வடிவில் உன்னை வந்து சேரத்தான் போகிறது. ஏனெனில் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கும் உன்னுடைய ஆஞ்சநேயர் நல்லதையும் கெட்டதையும் பார்த்து கொண்டு பொறுமையாக இருக்க மாட்டேன். நல்லது செய்ததற்கான நற்பலனை உனக்கும், கெட்டதற்கு உண்டான தீமையை அவர்களுக்கும் கொடுத்தே தீருவேன். உன்னை புரிந்து கொள்ளாத விஷயங்கள் தான் உன்னை விட்டு விலகுமே தவிர உன்னை புரிந்து கொண்டதும் உனக்கானதும் உன் வாழ்க்கைக்கு சொந்தமானதும் ஒரு பொழுதும் உன்னை விட்டு விலகாது. அன்பை உணர்வதும் மற்றவர்களுக்கு உணர்த்துவதும் தானே வாழ்க்கை. எப்பொழுதும் அன்பை பெறுவதற்கு தயாராக இரு. அமைதியை தேடாதே. நீ அமைதியாகவே மாறிவிட்டால் எல்லாமே உனக்கு நிம்மதி நிறைந்த இன்பமாக மாறிவிடும். உன்னை பொறுத்த வரையிலும் இன்பமும் துன்பமும் எதுவென்று நான் சொல்லட்டுமா? நீ நினைத்தது நடந்தால் இன்பம் என்று சந்தோஷப்படுகிறாய், நடக்காவிட்டால் துன்பம் என்று துவண்டு போகிறாய். ஆக நடப்பது என்னவோ எழுதப்பட்டபடிதான் நடக்கின்றது. உன்னுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றாற்படிதானே இன்பமும் துன்பமும் உனக்கு கிடைக்கிறது. ஆக எதிர்பார்ப்பு தான் எல்லாவற்றிற்கும் காரணம் என்பதை புரிந்து கொள்கிறாயா? எதிர்பார்ப்பதை நிறுத்திவிடு. உனக்கு எது நல்லதோ அதைத்தான் நான் உனக்கு செய்வேன். நீ கஷ்டப்படும்படியோ கவலைப்படும்படியோ உன் வாழ்வில் எதையும் நான் கொடுக்க மாட்டேன் என் செல்லமே. நீ எதைத்தான் என்னிடம் எதிர்பார்த்தாலும், என்னதான் நீ என்னிடம் பிரம்மாண்டமாக கேட்டாலும் கூட, எது உனக்கு நல்லதோ அதை நிச்சயமாக நான் கொடுப்பேன். எது உன் வாழ்க்கைக்கு சரியாக வராதோ, பொருந்தாதோ, மன கஷ்டத்தை உண்டாக்கி உன்னை விட்டு பிரிந்து செல்லுமோ அதை உனக்கு நான் தரமாட்டேன் என் செல்லமே. எப்பொழுதுமே நல்லதையே நினைத்து கொண்டு வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ வேண்டும் என்ற நல் உணர்வை மனதில் வைத்துக் கொண்டு சூழ்நிலைகளுக்கு ஏற்ப உன்னை மாற்றிக்கொள். வீரம் உள்ளவர்களாக இருப்பதை விட கருணை உள்ளம் கொண்ட பிள்ளையாக இருக்க வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகிறேன். ஏனெனில் வீரம் என்பது உன்னை மட்டும்தான் காக்கும். ஆனால் நீ காட்டுகிற கருணையும் இன்பமும் இரக்கமும் உன்னுடைய வருங்கால சந்ததிக்கே சேர்த்து பலனை கொடுக்கும் என்பதை புரிந்து கொள். தவறு செய்யும் பொழுது மட்டும் யாரிடமும் ஆலோசனை கேட்க மாட்டேன் என்கிறாய். ஆனால் தண்டனை கிடைத்துவிட்டால் ஐயோ நான் கஷ்டப்படுகிறேனே, கவலைப்படுகிறேனே என எல்லோரிடமும் ஆறுதலை எதிர்பார்க்கிறாய். மனிதர்களின் மனமே இப்படிதான் இருக்கின்றது அல்லவா? துன்பம் என்பது உனக்கு தூய நண்பன் போலவும், இன்பம் என்பது விரோதி போலவும் எப்பொழுதுமே உன்னிடம் இருந்து தூரமாகவே இருக்கின்றதே என்று நினைக்காதே. விரைவில் நீ எதிர்பார்த்த இன்பத்தை பெறும்படி உன் வாழ்க்கை சந்தோஷம் நிறைந்ததாக நான் மாற்றுகிறேன். நீ யாரையும் நேசிக்காவிட்டாலும் பரவாயில்லை, யாரிடமும் அன்பு காட்டாவிட்டாலும் பரவாயில்லை, யாரையும் ஒரு பொழுதும் வெறுக்காதே என் செல்லமே. ஏனெனில் நீ நேசித்த உறவை விட வெறுக்கும் உறவுக்குத்தான் உன் மேல் அன்பு அதிகமாக இருக்கும். அதுதான் உண்மை. அவர்கள் உன் மீது வெறுப்பை காட்டினாலும் உன் மீது எவ்வளவு பாசத்தோடும் அக்கறையோடும் இருக்கிறார்கள் என்பதை நான் மட்டும்தானே அறிவேன். கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகளை நினைத்து கொண்டு கடந்து முடிந்து போன காலத்திலேயே வாழாதே. அதே போல எதிர்காலத்தில் இப்படி இருக்க வேண்டும், அப்படி நடக்க வேண்டும் என்று கனவு கண்டுகொண்டே இருக்காதே. தற்போது நிகழ்காலத்தை நீ கவனம் செலுத்தி எதிர்காலத்தில் நடக்கும் விஷயங்களுக்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு இன்பகரமாக அனுபவித்து ரசித்து வாழ ஆரம்பி. நீ வாழ்வதற்கு பல வழிகள் இருக்கின்றது. ஆனால் வலியும் வேதனையும் இல்லாத சிறந்த வழியை தேர்ந்தெடுப்பதுதானே வாழ்க்கைக்கு சிறந்தது. அப்படிப்பட்ட சிறப்பான வழியை நீ தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் மனதில் துணிவுடனும் தைரியத்துடனும் நல்லது நடக்க வேண்டும் என்ற நம்பிக்கையோடும் நிம்மதியாக நீ இருக்க வேண்டும். சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் உன்னை நம்பிய யாரையும் ஒருபொழுதும் ஏமாற்றி விடாதே என் செல்லமே. கஷ்டமான சூழ்நிலைகளே வந்தாலும் கூட உன்னை நம்பியவர்களுக்கு உண்டான பதிலை கட்டாயம் நீ சொல்லிதான் ஆக வேண்டும். ஆசையை அடக்கிட தெரிந்தவர்களுக்குத்தான் எல்லாம் காலடியில் போய் விழுகும். நீயும் ஆசைப்படுவதை நிறுத்திவிட்டு முயற்சி செய்துதான் பாரேன். எதிர்பார்க்காத சொர்க்கங்கள் உன் காலடியில் விழுந்து கிடக்கும். இன்று வேண்டுமானால் நீ தோல்வியோடு வெறுங்கையோடு இருக்கலாம். வெற்றியோடு வெகு விரைவில் உன் வாழ்க்கை மாறத்தான் போகிறது. இப்பொழுதாவது என் வார்த்தைகளை கேட்டு முழு நம்பிக்கையோடு அப்பா ஆஞ்சநேயரே என்று என்னை மனமுவந்து ஏற்றுக்கொண்டால் இனி உன் வாழ்வில் நடக்கும் அற்புதங்களை பார்த்து நீ ஆச்சரியப்படுவாய். ஆம் ஆம், இனி எல்லாமே உனக்கு சந்தோஷம் தரும் அளவில், இனி சலிப்பளிக்காத வகையிலும் நிம்மதியை கொடுக்கக்கூடிய வகையிலும் எல்லா விஷயங்களையும் நான் மாற்றி அமைப்பேன். நிச்சயமாக உன் வாழ்க்கை சந்தோஷம் நிறைந்ததாக இருக்கும் என் செல்லமே. ஒரு பொழுதும் எந்த விஷயத்திலும் திருப்தி அடையாத மனிதன் ஆசையை அழித்தாலே போதும். ஆசை இருப்பதால் தானே எதை கொடுத்தாலும் திருப்தி அடையாமல் நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். நீயும் அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டாம் என் செல்லமே. நிலையான இன்பம் என்பது எப்பொழுதும் எதை கொடுத்தாலும் திருப்தியாக வாழ்வதில்தான் இருக்கின்றது. ஒரு செயலை தொடங்கும் பொழுதே அச்செயலின் முடிவு இப்படிதான் இருக்கும் என்று முன்கூட்டியே அறிந்து செயல்பட்டால் நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். அப்படிப்பட்ட திறமையும் தெளிவும் அறிவும் உனக்குள் இருக்க வேண்டும். என்னிடம் கேட்டால் நிச்சயம் உனக்காகவே நான் செய்து கொடுப்பேன். நோய் நொடி இல்லாத நல்ல உடலும், மனக்கவலை இல்லாத மன நிம்மதியான வாழ்க்கையும், மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய முழு நிம்மதியும் திருப்தியும் நிறைந்த வாழ்க்கை அமையும்படியும் உன்னுடைய ஆஞ்சநேயர் உனக்கு ஆசீர்வதிக்கிறேன். ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. நன்றி.